Nam Aarokiyam channel viewers அனைவருக்கும் வணக்கம். குளிர்காலம் அப்படின்னா சளி, இருமல், காய்ச்சல் இந்த பிரச்சனைகள் மட்டும் இல்லாம சரும பிரச்சனைகளும் கூடவே வந்துடும். சருமத்தை நீங்க அதனால எக்ஸ்ட்ரா கேர் எடுத்து பாதுகாக்கிறது, பராமரிக்கிறது குளிர்காலங்கள்ல ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. இந்த சரும பராமரிப்புல காலம் காலமாக நம்ம ஊர்களில் பயன்படுத்திட்டு வர ஒரு அற்புதமான ஒரு மருந்து தான் முல்தானி மிட்டி. இந்த முல்தானி மிட்டியை நீங்க பயன்படுத்துறதன் மூலியமா, உங்க முகத்துக்கு பயன்படுத்துறதன் மூலியமா என்னென்ன நற்பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கலாம். முல்தானி மிட்டியை நீங்க குளிர்காலத்துல பயன்படுத்துறதுனால முதல் விஷயம் டீப் கிளென்சிங், ஆழமாக உங்க சருமத்தை சுத்தம் செய்யுது. நீங்க முல்தானி மிட்டியை உங்க ஃபேஸ்ல அப்ளை பண்ணிட்டு ஃபேஸ் பேக்காக, அது கூட நீங்க வந்து தயிர் கலந்துக்கலாம், பால் கலந்துக்கலாம், இல்லை வெறும் தண்ணீரோட சேர்த்து கூட உங்க ஃபேஸ் பேக்காக நீங்க வந்து அப்ளை பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறம் அதை நீங்க வாஷ் பண்றீங்க அப்படின்னா உங்க சருமத்தை இது ஆழமா சுத்தம் செய்யும். உங்க சருமத்துல படிஞ்சிருக்கிற தூசு, அதுக்கப்புறமா வந்து அழுக்குகள், இது எல்லாத்தையுமே வந்து டீப்பாக கிளென்ஸ் பண்ணி உங்க சருமத்தை ஃப்ரெஷ்ஷாக வந்து வைத்திருக்கும். ஸோ குளிர்காலங்களில் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா நேச்சுரலாகவே இது உங்கள் ஸ்கின்னை வந்து கொஞ்சம் மாய்ஸ்டராகவும் வச்சிருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்கள் ஸ்கின்னை வந்து கிளியர் ஸ்கின்னாக வைத்திருக்க இது உதவும். பிளாக் ஹெட்ஸ், ஒயிட் ஹெட்ஸ் இது எல்லாத்தையுமே வந்து ரிமூவ் பண்ணிடும். நீங்கள் ரெகுலராக முல்தானி மிட்டி ஃபேஸ் பேக் போட போட பிளாக் ஹெட்ஸ், ஒயிட் ஹெட்ஸ், அதுக்கப்புறம் உங்கள் சருமத்தில் இருக்கிற டெட் ஸ்கின் செல்ஸ் இதையெல்லாம் நீக்கிறதுக்கு மிகவும் உதவிகரமாக இருக்கும். அடுத்ததாக முகப்பரு இருக்கிறவங்க தாராளமாக இந்த முல்தானி மிட்டி ஃபேஸ் பேக்கை நம்பி நீங்கள் பயன்படுத்துங்க. சீக்கிரமே உங்கள் முகப்பருக்கள் வந்து நீங்கி உங்கள் ஃபேஸ் வந்து கிளியர் ஸ்கின்னாகவும் பளபளப்பாகவும் இருக்கும். அந்த இச்சிங்லாம் எதுவுமே இருக்காது. பிம்பிள்னால ஏற்படக்கூடிய ஒரு இச்சிங்கோ அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் பிம்பிள்ஸுடைய மார்க்ஸ் வந்து ரெடியூஸ் ஆகுறத நீங்கள் கண் கூட பார்க்க முடியும். ஸோ முகப்பரு பிரச்சனை இருக்கிறவங்க முல்தானி மிட்டி ஃபேஸ் பேக் பயன்படுத்தலாம். அடுத்ததாக முகம் வந்து பொலிவாக பளபளப்பாக இருக்கணும் அப்படின்னா குளிர்காலங்களில் நீங்க அன்றாடம் இந்த முல்தானி மிட்டி ஃபேஸ் பேக்கை பயன்படுத்துங்க. தினம்தோறும் ஒரு வேளையாவது இந்த முல்தானி மிட்டி ஃபேஸ் பேக்கை நீங்கள் பயன்படுத்திட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் முகம் வந்து பளபளப்பாக இருக்கும். ஏன்னா குளிர்காலத்தில் மோஸ்ட்லி உங்கள் ஸ்கின் வந்து ட்ரை ஆகிடும். அதே மாதிரி உங்கள் ஸ்கின் வந்து உயிரற்று ஒரு டல் ஸ்கின்னாக காட்சியளிக்கும். அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் இந்த முல்தானி மிட்டி ஃபேஸ் பேக் யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஈவன் ஸ்கின் டோன் வந்து ஃபர்ஸ்ட் கிடச்சிரும். ஃபர்ஸ்ட் அன்ஈவனாக இருக்கிற ஸ்கின் டோன் வந்து ஈவன் ஸ்கின் டோன் ஆகிடும். அதுக்கப்புறம் போக போக மிகவும் பொலிவாக மாறிடும். லாஸ்டா நீங்க முல்தானி மெட்டி ஃபேஸ் பேக் பயன்படுத்துறீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு ஆயிலி ஸ்கின்னாக இருக்கும். அவங்க முகத்துல இருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பஜ்ஜிலேருந்து எடுக்கிற அளவுக்கு எண்ணெய் வழியும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த முல்தானி மிட்டி ஃபேஸ் பேக் யூஸ் பண்ணீங்கன்னா ஆயிலை கண்ட்ரோல் பண்ணும். இந்த ஆயில் உங்க ஃபேஸ்ல இந்த சீபம் அப்படிங்கிற இந்த ஆயில் வந்து உங்க ஃபேஸ்ல அதிகமாக சுரக்குதுனாலும் பிம்பிள்ஸ் வரும், உங்க ஸ்கின் வந்து டல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு. ஸோ அப்படி இருக்கிறவங்க இந்த முல்தானி மிட்டி ஃபேஸ் பேக்கை பயன்படுத்துறது மூலியமா உங்க சருமத்துல செக்ரேட் ஆகக்கூடிய ஆயிலை இது கண்ட்ரோல் பண்ணி வைத்திருக்கும். சருமம் வந்து பொலிவாக ஃப்ரெஷ்ஷாக பார்க்குறதுக்கு டல்லாக இல்லாமல் ஃப்ரெஷ்ஷாக இருப்பீங்க. இன்னும் இந்த மாதிரி நிறைய பயனுள்ள ஸ்கின் கேர் டிப்ஸோட அடுத்தடுத்த வீடியோஸ்ல உங்களை சந்திக்கிறேன். Until then it's bye from Soundarya Sivaraj.